ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை காப்பாற்றி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா ரேவதி நிதானம் இல்லாமல் இருக்காங்க. ஸோ உடனே வந்து அட்மிட் பண்ணதும் ட்ரீட்மெண்ட்டை வந்து டாக்டர்ஸ் ஆரம்பிச்சிடுறாங்க. இதே டைம் ஒட்டுமொத்த பேரும் ஹாஸ்பிட்டலில் நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டுருக்காங்க. அதே டைம் விஷயம் கேள்விப்பட்டு நம்ம பாட்டியும் அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. ஏப்பா ராஜராஜா, என்னப்பா ஆச்சு என் பேத்திக்கு, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு போதும் உடனே நம்ம கார்த்திக் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஐயோ முருகா, என் குடும்பத்துக்கா அடுத்தடுத்து சோதனைகள் நடக்கணும். இப்போதான் நாங்கள் எங்கள் வீட்டு பொண்ணை இழந்துட்டுருக்கோம். இன்னைக்கு என் பேத்திக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. முருகா, என் பேட்டியை எப்படியாச்சும் காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா சாமுண்டீஸ்வரி வராங்க. இங்க பாரு, இப்போ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு போதும் உடனே பாட்டி வந்து என்ன சாமுண்டீஸ்வரி பேசுற, என் பேத்தி இப்படி போராடிட்டு இருக்கா, நீ ஏன் வந்த, எதுக்கு வந்தன்னு கேட்டுட்டு இருக்க, என்ன உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா அப்படின்னு போதும் இங்க பாரு, உனக்கு எனக்கு தான் எங்களுக்கு தான் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிடுச்சு. திருப்பி திருப்பி ஏன் எங்களை மேன்மேலும் வந்து காயப்படுத்திட்டு இருக்க, ஏற்கனவே என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு நான் மனசார நொந்து போய் இருக்கேன், நீ வேற ஏன் வந்து இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு போதும் உடனே நம்ம சந்திரா வந்து அதானே இங்க பாருங்க, ஒழுங்கா இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும் அப்போ ராஜராஜன் வந்து சாமுண்டீஸ்வரி, நம்ம பொண்ணு இப்படி போராடிட்டு இருக்கா, இந்த மாதிரி நிலைமையிலையும் உன்னோட வன்மத்தை நீ காமிக்கத்தானா வேணும். இங்க பாரு, உனக்கு எப்படி நம்ம பொண்ணு என்கிற பாசம் இருக்கோ அதே மாதிரி தான் எங்க அம்மாவுக்கும் அவங்க பேத்தி என்ன பாசம் இருக்கு. இங்க பாரு ரேவதி, இப்போ சண்டை பிடிக்கிற நேரம் கிடையாது, நம்ம பொண்ணு நல்லபடியா பொழைச்சு வரணும்னு கடவுளை வேண்டிக்கோ அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல அமைதியாயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா டாக்டர்ஸ் வந்து வாரதும் போறதும் மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அப்ப கார்த்திக் வந்து டாக்டர் இப்போ என்னாச்சு அப்படின்னு போது சார் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, இப்போதைக்கு எங்களால் எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க அந்த பண்ண விஷயம் வந்து நெஞ்சில வந்து ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு சார் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. முருகா என் பேட்டியை வந்து காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி பாட்டியும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து நம்ம சந்திராவை தான் காமிக்கிறாங்க. விஷயத்த வந்து ஃபோன் போட்டு நம்ம சிவனாண்டி கிட்ட சொன்னதும் சிவனாண்டி வந்து சூப்பர், அந்த சாமுண்டீஸ்வரி கிடந்து தவிக்கிறாளா சந்திரா? ஆமாங்க, நானும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அந்த மாயா பாட்டுக்கு வந்து இவ்வளோ தைரியமா இப்படி பண்ணிட்டு போயிட்டா. இப்போ போலீஸ் வேற அவளை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க, கையில மாட்டிக்கிட்டா அவ்வளோதான், என் அக்காக்காரி சும்மாவே விட மாட்டா அவளை அப்படின்னு போது எப்படியோ அந்த மாயா சாமுண்டீஸ்வரிய நோக்கடிச்சிட்டால, அது வரைக்கும் சந்தோஷம். அந்த வீட்டு நிலைமையில நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இப்போ அந்த சாமுண்டீஸ்வரி கஷ்டப்படட்டும் அப்படின்னு சிவனாண்டி ரொம்ப ஹாப்பியா போனை வச்சிடுறாங்க.
இதே டைம் வந்து மறைஞ்சிருக்காங்க இல்லையா நம்ம மாயா காளியம்மா வீட்டை அவங்க தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் ஓடி வராங்க. சித்தி உங்க காது குளிரும்படி ஒரு சந்தோஷமான விஷயம் ப சொல்லட்டுமா அப்படின்னு போது, என்னடா அந்த ரேவதியை அந்த மாயா அப்படி பண்ணிட்டா அதானே அப்படின்னு போது, சித்தி இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு போது, ஏண்டா அவ இங்கதான் பாதுகாப்பாவே இருக்கா அப்படின்னு போது சிவனாண்டி அதிர்ச்சி ஆறாங்க. சித்தி என்ன சொல்றீங்க சித்தி, இப்போ போலீஸ் கையில மட்டும் அவ பட்டா நாமளும் கூடவே சேர்ந்துதான் உள்ள போவோம், ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு போது, இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம காளியம்மா வந்து இங்க பாருடா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இங்க பாரு நாங்களே இப்பதான் சித்தி உள்ள போய் வெளியில வந்திருக்கோம், மறுபடியும் எங்களால ஜெயிலுக்குள்ளெல்லாம் போக முடியாது அப்படின்னு போது, டேய் பொறுமையா இருங்கடா நான் பாத்துக்கிறேன், இங்க பாரு நாம செய்ய வேண்டியதை மாயா பண்ணியிருக்கா, இப்ப அந்த சாமுண்டீஸ்வரி கிடந்து தவிப்பால, அதுவும் நமக்கான வெட்டி தான், ஸோ நமக்கான வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுத்த மாயாவை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை, அதுவும் மாயாவை பிடிக்க முடியலன்னு அந்த கார்த்திக் வர தவிப்பா பாரு, அதுவும் நமக்கான வெற்றி தான் அப்படின்னு இந்த வில்ல கூட்டம் வந்து அந்த இடத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சந்திராவும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ கார்த்திக் வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே மயில் ராஜராஜன் சாமுண்டீஸ்வரி எல்லாம் ஆறுதல் படுத்துறாங்க. மாப்பிள்ளை நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்க நல்ல மனசுக்கு ரேவதி கண்டிப்பா திரும்பி வருவா அப்படின்னு போது, உடனே கார்த்திக் வந்து எனக்கு பிடிச்சவங்களை நான் இழந்துட்டே இருக்கேன் அத்தை, என் அம்மாவையும் இழந்துட்டேன், என் ஒய்ஃபையும் இழந்துட்டேன், எனக்காக என்ன விரும்பி இருந்த ரேவதி இழந்துருவோன்னு பயமா இருக்கு அப்படின்னு போதும், அப்படி ஒண்ணுமே நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லி பாட்டியும் வந்து கார்த்திக்கு ஆறுதல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம கார்த்தி பற்றிய தகவல்களை கண்டுபிடிக்க சொல்லி ஒரு தீபாங்கிற பொண்ணுகிட்ட கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரியும் தீபா சொல்லுங்க தீபா, நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன், என் பொண்ணு எப்படி ஒருத்தி பண்ணிட்டா அப்படின்னு போதும் தீபா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற சாமுண்டீஸ்வரி, உங்க பொண்ணு வந்து இப்படி பண்ணிட்டாங்களா? ஆமா, இப்போ என் பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா, பொழைப்பானா இல்லையான்னு கூட எங்களுக்கு சொல்ல முடியல அப்படின்னு போதும், ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமுண்டீஸ்வரி, இருந்தாலும் இந்த மாதிரி கஷ்டமான சுச்சுவேஷன்ல இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லக்கூடாது தான், ஆனா சொல்ல வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறதால நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும், கொஞ்சம் நேர்ல மீட் பண்ணலாமா அப்படின்னு போது, ஏன் இது முக்கியமான விஷயமா, எல்லாம் உங்க மாப்பிள்ளை பற்றிய விஷயம்தான் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சரி தீபா நான் இப்பவே கிளம்பி வரேன் அப்படின்னுட்டு எங்க கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு ரொம்ப வேகமா சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து போனதும், என்னப்பா இது இங்க ரேவதி இப்படி இருக்கா, அத்த அவசரமா கிளம்புறாங்க, அப்போ ரேவதியை விட ஏதோ முக்கியமான வேலையா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு போதும் கார்த்திக்கும் சரி வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரேவதிக்காக.
இங்கே பார்த்தோன்னா நேரா தீபா சாமுண்டீஸ்வரியை வந்து மீட் பண்ணுறாங்க. சொல்லுங்க தீபா, அது என்னோட மாப்பிள்ளை தானே, அந்த ராஜ சேதுபதியோட பேரன் இல்லை தானே அப்படின்னதும் உடனே எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க, அவர் அந்த ராஜ சேதுபதியோட பேரன்தான். சொல்லப்போனால் சென்னையிலேயே நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனடா அவர் தான். இதான் அவரோட அம்மா அபிராமி அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து தீபா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட ஒவ்வொன்றா ஆதாரத்தோட காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்க்குற நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுறது தீபா, இது இந்த டேட்டாஸ் எல்லாமே உண்மைதானா அப்படின்னு போதும். இங்கே பாருங்க, ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் இன்ஃபர்மேஷனையும் நான் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்காக பார்த்து பார்த்து கலெக்ட் பண்ணது. ஸோ இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர் இந்த சென்னையிலேயே number one business man business man. சொல்லப்போனால் நீ சந்தேகப்பட்டது சரிதான் சாமுண்டீஸ்வரி, இவர் தான் ராஜ சேதுபதியோட கடைசி பேரன் அப்படின்னு போதும் சாமுண்டீஸ்வரி சந்திரா எங்கால மாயா சொன்ன எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி தீபா எனக்காக கலெக்ட் பண்ணி கொடுத்ததுக்கு அப்படின்னதும் இதுல என்ன இருக்கு அப்படின்னுக்கிறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி கார்த்திக் பண்ண நல்ல விஷயங்கள், அதே மாதிரி நடந்த அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் நினைச்சு நினைச்சு அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாட்டிக்கிட்ட வேற சவால் விட்டுருப்பாங்க. உன் பேரனை நான் கல்யாணம் பண்ணிக்கல பாத்தியா, எனக்கு தங்கமான மாப்பிள்ளை கிடைச்சிருப்பாரு அப்படின்னு. ஸோ எல்லா விஷயங்களையுமே போட்டு குழப்பி குழப்பி சாமுண்டீஸ்வரி சமகாண்டில் வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராஜராஜன் ஓடி வராங்க. சாமுண்டீஸ்வரி, ஆமா எங்க போயிருந்த நீ அப்படின்னு போது முக்கியமான வேலையா வெளியில போயிருந்தா அப்படிங்கிறாங்க. இங்க நம்ம பொண்ணு போராடிட்டு இருக்கா, அதை விட அப்படி என்ன முக்கியமான வேலை அப்படிங்கிறாங்க. எல்லாம் இதுல ஏன் பொண்ணு வாழ்க்கை சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி சொன்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா டாக்டர் வெளியில வராங்க. அப்போ நம்ம கார்த்தி ஓடி போய், டாக்டர் இப்போ ரேவதிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு போதும், சார் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனா அவங்களுக்கு இன்னும் கான்சியஸ் வரல, கண் மூடித்தான் இருக்காங்க, எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு, கடவுளை வேண்டிக்கோங்க அப்படின்னதும், சார் இப்போ பார்க்கலாமா அப்படின்னு கார்த்திக் கேட்குறாங்க. ஆ யாராச்சும் ஒருத்தவங்க போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்திக் போகலான்னு எடுக்கிறப்போ உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்றாங்கன்னா, ராஜா கார்த்திக் நில்லு அப்படின்னு உண்மையான பேரை வந்து சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்திக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. ஸோ உடனே நம்ம கார்த்திக் வந்து திரும்பி பார்க்குறாங்க. அத்தை அப்படின்னதும் நீ உள்ள போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சம்டைம் சாமுண்டீஸ்வரி கார்த்திக் பண்ண நல்ல விஷயங்களை வச்சு நம்ம கார்த்தியை ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நம்ம சந்திரா டீமுக்கு செருப்படி விழுந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம கார்த்திக்கை வந்து ரேவதியை கூட பார்க்க விடாம இப்போவே உன் பாட்டி கூட இருந்து கிளம்புடா, இனி உனக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு விரட்டி அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் தீபா என்கிறவங்க வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்திக் பற்றி உண்மைகளை கண்டுபிடிச்சு கொடுக்க போறாங்களோ என்னவோ தெரியா. வாங்க என்ன மாதிரிக்கு கதைக்களத்தை கொண்டு போவாங்கன்னு.